அயோத்தி ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை உலகம் முழுவதும் கொண்டாட்டம். தமிழகத்தில் அனைத்து வீடுகளிலும் தீபம் ஏற்றி கொண்டாடுவோம். இந்து முன்னணி மாநில காடேஸ்வர சி. சுப்பிரமணியம் அவர்கள் வேண்டுகோள். அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்ச்சி நாளை சீரும் சிறப்புமாக நடைபெறவுள்ளது. நீண்ட நெடிய இந்துக்களின் போராட்டத்திற்கு பிறகு நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் தீர்வு கிடைத்தது. பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வந்த கோவிலின் கும்பாபிஷேக நிகழ்ச்சியை ஒட்டி நாட்டு மக்கள் அனைவரும் குழந்தை ராமனை வரவேற்று தரிசிக்க தயாராகி வருகின்றனர். பல மாநிலங்கள் இந்த வரலாற்று நிகழ்விற்காக பொது விடுமுறை அளித்துள்ளன. பல பெரும் நிறுவனங்கள் கூட விடுமுறை வழங்கியுள்ளனர். மடாதிபதிகளும் பல ஆன்மீக பெரியவர்களும் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை வரவேற்றுள்ளனர். ராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்ச்சியினை வரவேற்கும் விதமாக தமிழகம் முழுவதும் தங்களது இல்லங்களில் கோலமிட வேண்டும். குடும்பத்துடன் அமர்ந்து ஸ்ரீராம ஜெயம் மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். அனைத்து முக்கிய இடங்களிலும் கும்பாபிஷேக நிகழ்ச்சியின் நேரடி ஒளிபரப்பை காண மக்கள் அனைவரும் ஆர்வமாக உள்ளனர். இப்படி நாடே இந்த புனித நிகழ்வினை வரவேற்றிட ஆர்வமாக உள்ள நிலையில் ஒரு சிலர் இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். சமூக வலைதளங்களிலும் இதை பற்றி எதிர்மறை கருத்துக்களை திணித்து வருகின்றனர். இது அவர்களின் வயிற்று எரிச்சலை வெளிப்படுத்துகிறது. ஒட்டுமொத்த இந்துக்களும் இந்த விழாவை கொண்டாட முடிவு செய்துவிட்டனர். இதை வைத்து மத அரசியல் செய்பவர்களின் பேச்சு ஈடுபடாது. நாளை அனைத்து கோவில்களிலும் ராமர் சிறப்பு பூஜை நடைபெற இருந்த நிலையில் தமிழக அரசு வாய்மொழி உத்தரவின் மூலமாக கோவில்களில் ராம பஜனைக்கோ அன்னதானம் செய்வதற்கும் அனுமதி இல்லை என்றும் கூறியுள்ளனர். தமிழக அரசு இந்த விழாவை சிறுபான்மை ஓட்டு வாங்கிக்காக புறக்கணித்து வருவதற்கு பெரும்பான்மை இந்து சமுதாயம் வருகின்ற தேர்தலில் பதிலடி தருவார்கள். காந்தியடிகள் கண்ட கனவு ராமர் ஆலயம் என்பதையும் இவர்கள் உணர வேண்டும். சிறுபான்மையினருக்கு எதிராக ஏதோ இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதாக பேசிக் கொண்டிருப்பவர்கள் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். தொல்லியல் துறையின் தலைவராக இருந்த கே. முகமது அவர்கள் தந்த ஆதாரங்களே ராமர் ஆலய மீட்புக்கு உறுதுணையாக இருந்தது. 500 ஆண்டு கால இந்துக்களின் எழுச்சி போராட்டத்திற்கு பிறகு இந்த தீர்வு கிடைத்துள்ளது. ராமர் கோவிலின் பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி ஒட்டுமொத்த மக்களும் கொண்டாட தயாராகிவிட்டார்கள். தமிழகம் என்றும் ஆன்மீகத்தின் பக்கம் என்றும் நாளைய தினம் தமிழக மக்களும் இந்த நிகழ்ச்சியை கோலாகலமாக கொண்டாட தயாராக உள்ளார். அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த ஆன்மீக எழுச்சி தினத்தை உள்ளுணர்வோடு ஒன்றுபட்டு அனைவர் வீடுகளிலும் மாலை கார்த்திகை தீபம் போல் அகல் விளக்குகளில் தீபமேற்றி ஒளி வெள்ளத்துடன் ராமரை போற்றி வணங்கி எல்லா வளமும் நலமும் பெற்றிடுவோம்.
இந்த அரசாங்கத்தை பற்றி இந்த மக்கள் கண்டுகொள்ளவில்லை, கண்டுகொள்ள மாட்டார்கள். இவங்க தொடர்ந்து இந்து விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்கின்றது. இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால்.